வாங்க, சூப்பரான டாபா ஸ்டைலில் பிந்தி மசாலா தான் நம்ம செய்ய போகிறோம். ஆக்சுவலி இது வந்து பிந்தினா நம்ம வந்து வெண்டைக்காய் வெண்டைக்காய் நம்ம கடையல் பண்ணியிருப்போம், காரக்குழம்பு, சாம்பார், தொகையல் கூட பண்ணியிருப்போம். பட் இந்த மசாலா நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரியலி வேறு லெவலுங்க. என் பையன் பக்கத்து ஸ்ட்ரீட்டில் ஒரு ஆண்டி வீட்டுக்கு போயிருந்தான், அவங்க வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க சப்பாத்திக்கு. இவன் அதை டேஸ்ட்டு பண்ணால் அந்த டேஸ்ட்டு விடவே இல்லை. அப்புறமா செம்மையாக இருந்துச்சு. நானும் ஒரு வாய் சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக செஞ்சுருந்தாங்க நிஜமாவே. அப்புறம் அவங்கக்கிட்ட கேட்டுட்டு அந்த டிஷ்ஷை வந்து நான் இன்றைக்கி செஞ்சேன் இவனுக்காகவும் உங்களுக்காகவும். சரி, இதே வந்து ஷூட் பண்ணி நிறைய பேருக்கு இது தெரியுமா தெரியலையா எனக்கு தெரில, பட் எனக்கு தெரிஞ்சது செம்மையாக அந்த டேஸ்ட்டு. சப்பாத்திக்கு வேறு லெவலுங்க, ரைஸுக்கும் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கால் கிலோ வெண்டைக்காய் நல்லா சுருங்குற அளவுக்கு இந்த மாதிரி ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் போட்டு இந்த மாதிரி வதக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ண போகிறோம். என்னென்னா ரெண்டு ஸ்மால் சைஸ் டொமேட்டோ எடுத்துக்கிட்டேன். அது கூட பார்த்திங்கன்னா நாலஞ்சு பல் பூண்டு, ஒரே ஒரு ஸ்பூன் வந்து தனியா, அரை ஸ்பூன் வந்து சீரகம், அரை ஸ்பூன் வந்து கடுகு, ஒரே ஒரு பிரியாணி இலை, ஒரு அரை இன்ச்சு வந்து இஞ்சி, அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மிளகு, ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா, அப்புறம் அரை ஸ்பூன் வந்து கஸ்தூரி மேத்தி. கஸ்தூரி மேத்தி இருந்தால் பரவாயில்ல, இல்லைன்னா கூட விட்டுருங்க பரவாயில்ல. இது எல்லாத்தையும் வந்து நல்லா நைஸாக மிக்சியில் அரைச்சிக்கோங்க. அதே பேனில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் இருக்கும் இல்லையா, அது வேணும்னா இன்னொரு ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். ஒரு பெரிய ஆனியன் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு கூட சால்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ சீக்கிரமாக வந்து வதங்கிடும் ஆனியனு. அப்புறமா இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு, அதையும் போட்டு நல்லா கலக்குங்க. எவ்வளோ கலக்குறீங்க அந்த பச்சை வாசனை போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிக்கோங்க. ஏன்னா வந்து கிரேவி கொஞ்சம் நல்லா வரணுன்ட்டு. இது ஒரு ரெண்டு மூணு பேர் சாப்பிட்லாம். அந்த கிரேவி நல்லா சாப்பிட்னா ரெண்டு பேர் சாப்பிட்லாம். அப்புறமா கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கொதிக்கும். இந்த லிட்டு போட்டு மூடி வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெல்லாம் மேலே தனியாக அழகாக இந்த மாதிரி பிரிஞ்சு வந்துடும். அந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா வெண்டைக்காய், அதையும் போட்டுட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் இப்படி கலக்கி விடுங்க. கலக்கி விட்டதுக்கப்புறம் ஸ்லோ ஃப்ளேமில் கலக்கிட்டு அகெயின் ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு நான் ஃபஸ்ட்டே மஞ்சள் தூள் போட்டிருக்கணும். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி பச்சையாக ஊற்றிருக்கணும்ல, அங்கே போட்டிருக்கணும், நான் மறந்துட்டேன். ஸோ நீங்கள் வந்து அங்கே போடுங்க, நான் மறந்ததுனால உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் கூட போட்டால் கூட ஒன்றும் பெருசாக டேஸ்ட் மாறல, நல்லா தான் இருந்துச்சு. ஏன்னா பத்து நிமிஷம் நம்ம லிட்டு போட்டு மூடி வச்சதுனால பச்சை வாசனை போயிடுச்சு. பட் நீங்கள் வந்து அந்த பச்சையாக ஊற்றுறீங்கல்ல அந்த மிக்சர், அப்போவே வந்து கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. செம்மையாக இருந்துச்சு இந்த டிஷ்ஷு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலு. நீங்கள் சப்பாத்திக்கெலாம் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும் இது. ரைஸுக்கும் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. பிடிச்சிருந்தா என் டிஷ்ஷுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.